Back to my channel. So நம்ம இதில் பார்த்தீங்கன்னா T N A H D, so கால்நடை பராமரிப்புத்துறை சம்மந்தமான ஒரு இன்ஃபர்மேஷன் செய்தி ஊடகத்தில் கொடுத்துருக்காங்க. ஸோ டீட்டெயில் வியூ என்னன்றதை பார்க்கலாம். பார்க்குற நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. ஸோ ரொம்ப வருஷமாக கிட்டத்தட்ட நம்மளுமே நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து தொடர்ந்து இந்த கால்நடைத்துறை சம்மந்தமான ரெகுலர் அப்டேட்ஸ் நம்ம சேனலில் வந்து பார்த்துட்டே இருக்கோம். ஸோ பழைய வீடியோஸ் நீங்கள் பார்த்தீங்கனாலும் தெரியும், தொடர்ந்து வந்து நம்ம கால்நடை பராமரிப்புத்துறை சம்மந்தமாக எந்த வீடியோவும் வந்து போடலை. ஏன்னா இந்த இன்ஃபர்மேஷனும் கிடைக்கல அப்படின்றதுனால நம்ம அது சம்மந்தமாக எந்த ஒரு வீடியோவும் வந்து மேக் பண்ணி போடலை. ஸோ தற்சமயத்துக்கு வந்து செய்தி ஊடகத்தில் ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபுல்லாகவே வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் தமிழகம் முழுவதும் பத்தாண்டுகளுக்கு மேலாக பல்வேறு வகையான காலி பணியிடங்கள் நிரப்பப்படவில்லை. ஸோ இதுதான் ஒரு பெரிய குற்றச்சாட்டாக இருக்குது. எல்லாருமே அப்ளை பண்ணிவிட்டு நிறைய ஊரில் இன்டர்வியூ நடந்தது, நிறைய ஊரில் நடக்கலை, ஒரு சில ஊரில் போஸ்டிங்கும் வந்து போட்டுட்டாங்க. இப்படி இருக்கும்போது இந்த கால்நடை பராமரிப்பு துறையில் எவ்வளோ வேகன்சிஸ் வந்து இன்னும் இப்போ வரைக்கும் வந்து உதவியாளராக இருக்குது, அது வரைக்கும் வந்து அடுத்து அப்டேட் பண்ணாமல் இருக்காங்கன்ற இன்ஃபர்மேஷன் தான் அந்த செய்தி ஊடகத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் கால்நடை பராமரிப்புத்துறை உதவியாளர்கள் பணிக்காக ரெண்டாயிரத்தி பதினைந்து முதல் நேர்முகத் தேர்வுகள் தொடர்ந்து நடத்தப்படுவதும் பின்னர் ரத்து செய்யப்படுவதுமாக உள்ளது. இன்று வரை கால்நடை பராமரிப்பு உதவியாளர், கால்நடை ஆய்வாளர் பணியிடங்கள் நிரப்பப்படவில்லை. ஸோ ரெண்டுமே வந்து ஃபில் பண்ணலை. லைஃப் ஸ்டாக் இன்ஸ்பெக்டரும் சரி, இந்த அசிஸ்டண்ட்டும் சரி, இது வரைக்கும் வந்து வேகன்சி எடுக்காமலே ஹோல்டு பண்ணி வச்சுருக்காங்க. அதிமுக மற்றும் திமுக ஆட்சியில் மாறி மாறி கால்நடைத்துறையின் பல்வேறு பணியிடங்கள் திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்படுகின்றன. அதை செயல்படுத்துவதற்கு ஆள் பற்றாக்குறை இருப்பதை மட்டும் எந்த அரசும் உணரவில்லை அப்படின்றத வந்து குறிப்பாக வந்து குற்றச்சாட்டாக வந்து செய்தி ஊடகத்தில் பதிவு செஞ்சுருக்காங்க. ஸோ இந்த பத்தாண்டுகளில் தமிழகத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட புதிய கால்நடை மருந்தகங்கள், கிளை நிலையங்கள் துவங்கப்பட்டுள்ளன. அதற்கு தேவையான கால்நடை உதவி டாக்டர்களோ கால்நடை ஆய்வாளர்களோ பராமரிப்பு உதவியாளர்களோ நியமிக்கவில்லை. அதே போன்று மண்டல இணை இயக்குனர், துணை இயக்குனர், உதவி இயக்குனர் அலுவலகங்களில் இளநிலை உதவியாளர்கள், அலுவலக உதவியாளர்கள், இரவு காவலர்கள் போன்ற அமைச்சு பணியாளர்களுக்கான பணியிடங்களும் நிரப்பப்படவில்லை. முதுநிலை கால்நடை மேற்பார்வையாளர்களோ காலியாக உள்ள இளநிலை உதவியாளர் பணியையும் செய்ய வேண்டியுள்ளது. ஸோ ரெண்டு வேகன்சி, ரெண்டு இடத்தையும் வந்து ஒரே ஆளே பார்க்கறதுக்கான பணி சுமையும் வந்து இருக்குன்றதையும் சொல்லியிருக்காங்க. மண்டல இணை மற்றும் துணை இயக்குனர் அலுவலகங்களில் அலுவலக உதவியாளர் நியமிக்காததால் கால்நடை பராமரிப்புத்துறை உதவியாளர்களையே இரண்டு வேலைகளை செய்ய வற்புறுத்துகின்றனர். இரவு காவலர் இல்லாவிட்டால் அந்த வேலையும் பராமரிப்பு உதவியாளர்களே செய்ய வேண்டியுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பணியிடம் பாதிக்கும் மேல் காலி. கால்நடை உதவி டாக்டர்களுக்குமான காலி பணியிடம் முப்பத்தி எட்டு, கால்நடை ஆய்வாளருக்கான மொத்த பணியிடம் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி பதினெட்டு, காலி பணியிடம் நூ ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு, முதுநிலை கால்நடை ப மேற்பார்வையாளருக்கான மொத்த பணியிடம் நூற்றி எண்பத்தி மூணு, காலியாக உள்ளது முப்பத்தி ஒன்று, கால்நடை பராமரிப்பு உதவியாளர் மொத்த பணியிடம் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு, காலியாக உள்ள பணியிடங்கள் எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி எட்நூற்றி பதிமூணு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு வேகன்சிஸ் கால்நடை பராமரிப்பு உதவியாளர் இருக்குது. அந்த வேகன்சிஸில் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி பதிமூணு வேகன்சிஸ் இது வரைக்கும் வந்து ஃபில்லப் பண்ணலை அப்படின்றத சொல்லியிருக்காங்க.
திட்டங்களுக்காக மட்டும் ஏற்கனவே நியமிக்கப்பட்ட பணியிடங்கள் காலியாக இருப்பதையும் முழுமையாக நிரப்ப அரசு நடவடிக்கை வேண்டும் எடுக்க வேண்டும் என்று கால்நடை பராமரிப்புத்துறை வந்து தெரிவிச்சிருக்காங்க அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பாதி இடத்துக்கு மேலே வேகன்சிஸ் இருக்குது, அது வரைக்கும் எந்த வேகன்சியும் ஃபில்லப் பண்ணலை அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்லேயும் கூடிய விரைவிலே வந்து வருவாய்த்துறையில் உள்ள அந்த விஏஓ அசிஸ்டன்ட் சொல்லப்படுற விஏஓ அசிஸ்டன்ட் சொல்லப்படுற அந்த தலையாரி பணியிடத்துக்கான ஜாப் நோட்டிஃபிகேஷனும் கூடிய விரைவில் வந்து வரப்போகுதுன்னு இன்ஃபர்மேஷன் வந்து கிடச்சிருக்கு. ஸோ கூடிய இந்த பணிகள் அப்படின்றத துரிதமாக செஞ்சாங்க அப்படின்னா இருக்கிற காலிடங்களுக்கு ஏற்ப கேண்டிடேட்டும் வந்து ஆல்ரெடி ஃபில்லப் பண்ணவங்க வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் கேன்சல் பண்ணிவிட்டு நியூவாக போட்டாலும் ஓகே, இல்லை வந்து ஆல்ரெடி பண்ணவங்களுக்கான ஒரு ரெக்டிஃபிகேஷன் கொடுத்தாலும் இருக்கிற கேண்டிடேட்ஸ்க்கு வந்து ஒரு ஒரு சொல்யூஷனாக இருக்கும். ஸோ ரொம்ப வருஷம் ஆகுதுன்றப்ப அதற்கான பணிகளை வந்து துரிதமாக செஞ்சு கொடுக்கணுன்றதான் நம்மளும் தொடர்ந்து வந்து பதிவு செஞ்சுட்டே இருக்கோம். தொடர்ந்து கால்நடைத்துறை சம்மந்தமான அப்டேட் எது இருந்தாலும் நம்ம சேனலை வந்து பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.